ஹாய் நண்பர்களே, ஒரு நிமிஷம் இதை யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் தனியாக இருக்கும்போது நடந்துக்கிற மாதிரியாவே ஒரு 10 பேர் முன்னாடியும் நடந்துக்குவீங்களா? கொஞ்சம் வித்தியாசம் இருக்குல்ல? இருக்கும். வீட்டில் இருக்கும்போதே ஒரு மாதிரி, ஆஃபீஸில் ஒரு மாதிரி, நண்பர்கள் கூட இருக்கும்போது சுத்தமாக வேற மாதிரி. நாம் ஏன் இப்படி இடத்துக்கு இடம் ஆளுக்கு ஆள் மாறுறோம்? நம்மளை நாமே அறியாமல் நமக்குள்ளே இருந்து நம்மளை இயக்குற ஒரு சக்தி இருக்குது. அதுக்கு பேர் தான் சமூக உளவியல். வாங்க இன்னைக்கு அந்த சக்தியோட சில ரகசியங்களை பற்றி பார்ப்போம். ஒரு ரோட்டில் நீங்கள் பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்கீங்க. திடீர்னு ஒரு பெரிய கூட்டம் ஒன்றா சேர்ந்து வானத்தை பார்த்துட்டு இருக்கு. உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நம்மள 99% பேர் அங்கே என்ன இருக்குன்னே தெரியாமல் ஒரு செகண்ட் அந்த வானத்தை அண்ணாந்து பார்ப்போம். கரெக்டு தானே? இதுக்கு பேர் தான் கூட்ட மனப்பான்மை. ஒரு குழு என்ன செய்யுதோ அதையே நாமளும் செஞ்சா நாம பாதுகாப்பாக இருக்கலாம்னு நம்ம மூளை ஆழமாக நம்புது. ஒரு புது ட்ரெஸ் ட்ரெண்ட் ஆகுறதுல இருந்து ஒரு விஷயத்தை ஆதரிக்கிறது வரைக்கும் நம்மளை அறியாமலே நம்மளை சுற்றி இருக்கிற சமூகம் ஒரு காந்த மாதிரி நம்மளை இழுத்துட்டே இருக்கும். இப்போ நாம் எல்லாருமே வாழ்கிறது ரெண்டாவது உலகத்தில் வருவோம், சோஷியல் மீடியா. நாம் ஒரு ஃபோட்டோ போடுறோம், அடுத்த செகண்டில் இருந்து லைக் எவ்வளோ, கமெண்ட்ஸ் எவ்வளோன்னு பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். ஒரு லைக் வந்தால் ஒரு சின்ன சந்தோஷம், வரலன்னா ஒரு சின்ன கஷ்டம். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு லைக்கும் ஹேய், நாங்கள் உன்னை ஏற்றுக்கிறோம், நீ எங்கள் குழுவில் ஒருத்தன் அப்படின்னு இந்த சமூகம் நமக்கு கொடுக்குற ஒரு சின்ன சிக்னல். அதே மாதிரி நாம் ஆன்லைனில் நம்மளோட சந்தோஷமான சக்ஸஸ்ஃபுல்லான பக்கத்தை மட்டும்தான் அதிகமாக காட்டுறோம். அதை பார்க்குற நம்ம நண்பர்கள், அடடா எல்லாருக்கும் எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க, நாம் மட்டும்தான் கஷ்டப்படுறோமோன்னு தப்பாக நினச்சிக்கிறாங்க. நண்பா, சோஷியல் மீடியாங்கிறது ஒருத்தரோட வாழ்க்கையோட ட்ரெய்லர் மட்டும்தான், முழு சினிமா கிடையாது. இதை நாம் எப்பவும் ஞாபகம் வச்சுக்கணும். கடைசியாக ஒரு விஷயம், நாம் ஒருத்தரை முதன் முதலாக பார்க்குறோம். அவங்க போட்டிருக்கிற உடைய வச்சு, அவங்க பேசுகிற விதத்தை வச்சு அவங்கள பற்றி ஒரு 2 நிமிஷத்தில் ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். இவர் நல்லவராக இருப்பார், இவங்க கொஞ்சம் திமிராக இருப்பாங்க போல அப்படின்னு. நம்ம மூளை நேரத்தை மிச்சம் பண்ண இப்படி ஷார்ட்கட்டில் ஒரு முடிவு எடுக்குது. ஆனால் பல சமயம் இந்த முதல் பார்வை தப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் அந்த ஊர்க்காரங்க இப்படி தான் இருப்பாங்க, இந்த வேலை பார்க்குறவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னு நாமளே ஒரு வட்டத்தை போட்டுக்கிறோம். ஒரு புத்தகத்தை அதோட அட்டையை வச்சு எடை போடக்கூடாது.
அப்படி சொல்கிறதையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி தான் இதுவும். ஓகே நண்பா, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாம் என்ன பண்ண போகிறோம்? இதை நாம் புரிஞ்சுக்கிட்டா முதல்ல நம்மளை நாமளே நல்லா புரிஞ்சுக்கலாம். நான் இந்த காரணத்தினால தான் இப்படி நடந்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும். அதே சமயம் மற்றவங்களையும் நாம் சீக்கிரமாக தப்பாக எடை போட மாட்டோம். இதனால் நம்மளோட நட்பு, உறவுகள் எல்லாம் இன்னும் கொஞ்சம் அர்த்தமுள்ளதாக மாறும். இந்த சமூக உளவியல் ஒரு பெரிய கடல். நாம் இன்னைக்கு அதில் ஒரு துளியை தான் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி சமூகம் உங்களை யோசிக்க வச்ச ஒரு விஷயம் என்ன? மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நாம எல்லோரும் பேசி தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த கண்டென்ட் யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா. Okay, thank you.